துலாம் ராசி சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த வாரத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன். அவர் உங்களுக்கு வாக்குஸ்தானத்தில் வந்து 2ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாரு. அவர் கூட உங்கள் ராசிக்கு 12 குடையவர் என்று சொல்லக்கூடியவர் மற்றும் 9 குடையவராக விளங்கக்கூடிய புதன் மற்றும் உங்கள் லாபஸ்தானாதிபதி சூரியன் ரெண்டு பேரும் வந்து உங்கள் ராசிநாதோடு இணைஞ்சிருக்கிறாங்க. அங்கே இருந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறாங்க. சரிங்களா? அப்போ ஏதாவது ஒரு வகையில் சீக்கிரமாக முன்னேறிடணும், நமக்கு ஏதாவது ஒரு வகையில் பெரிய உதவி கிடைச்சிடணும், நம்ம எடுத்த முயற்சியெல்லாம் ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆசைகள் இந்த வாரத்தில் ரொம்ப இருக்கும். சரிங்களா? படிப்படியாக என்றைக்கு நம்ம கஷ்டப்பட்டு முன்னுக்கு வர்றது, சீக்கிரமாக அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சா முன்னேறிடுவோமே அப்படின்ற முயற்சிகளில் நீங்கள் இறங்குவீங்க. ஆனால் இது பேராசை தான். ஆனால் பேராசை கூட நடக்கக்கூடிய ஒரு நேரம்னு ஒன்று இருக்கும். சரிங்களா? எப்படிப்பட்ட பேராசையும் நடந்துடும். அந்த மாதிரி நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம்தான் indha vaaram.